வணக்கங்க. இன்னைக்கு ஜெய்ரேகா சேனலில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா நவராத்திரி வழிபாடு தான். இந்துக்களின் வழிபாட்டு முறைகளில் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் இந்த நவராத்திரி. பெண் சக்தியை போற்றும் ஒரு உன்னதமான ஒரு திருநாள் தாங்க இது. இந்த நாட்களில் அனைத்து தெய்வங்களின் சக்தியும் பராசக்திக்குள்ள ஐக்கியம் ஆகும். நவராத்திரி பண்டிகை அப்படின்னா நட்பு, ஒற்றுமை, நல்லிணக்கத்தை உருவாக்கும் ஒரு பண்டிகை தாங்க. நவராத்திரி அம்பிகையோட பல்வேறு ரூபங்களை வழிபடும் ஒம்பது நாள் இரவிற்கு தான் நவராத்திரின்னு பேர். மகிஷாசுரன் அஸ் மகிஷாசுரன்ற அசுரன் பெண்ணை தவிர தனக்கு உலகில் வேறு சக்தியால் மரணம் நிகழக்கூடாது என வரம் வரம் பெற்றான். இந்த வரத்தோட காரணத்தால் பல தீமைகள் செய்த மகிஷனுடன் மகா சக்தியான அம்பிகை போரிட்டு வெற்றி பெற்ற நாட்களையே நவராத்திரி அப்படின்னும், அதன் இறுதி நாளை தான் விஜயதசமி என்றும் நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். நவராத்திரியோட ஒம்பது நாட்களில் முதல் மூன்று நாட்கள் அம்பிகையை துர்கையின் வடிவமாகவும், அடுத்த மூணு நாட்கள் மகாலட்சுமியின் அம்சமாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியின் ரூபமாகவும் வழிபடுறோங்க. அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியின் வடிவமாக அம்பிகையை வழிபடும் நாளாக தான் இதை பார்க்குறோம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்கு நவராத்திரிகள் வந்தால் கூட இந்த புரட்டாசி மாசத்துல வர நவராத்திரியே சாரதா நவராத்திரியாக நாடு முழுவதுமே கோலாலகம் கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. இந்த புரட்டாசி மாத அமாவாசை நாளில் தான் கொலு படிகள் அமைச்சு கொலு பொம்மைகளை அடுக்கி பல விதங்களில் வீடுகளை அலங்கரித்து அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சி வழிபடுறது நவராத்திரியோட சிறப்பம்சமாகும். நவராத்திரியோட ஒம்பது நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அம்பிகையை அலங்கரித்து தினம் ஒரு நெய்வேத்தியம் படைச்சி வழிபடுறது தாங்க வழக்கம். பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அன்னைக்கே கலசம் அல்லது கொலு அமைப்பதற்கான பணிகளை துவங்கிடுவாங்க. சில பேர் மறுநாள் செய்வாங்க. அதாவது முதல் நாள் வந்து ஒரு படி ஒரு சில பொம்மைகளை மட்டும் அடித்து அடுக்கி வச்சுட்டு மறுநாள் வந்து கொலுவுக்கான பணிகளை துவக்கிடுவாங்க. இப்படி கொலு வைக்கிறதுனா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒம்பது படிகளில் ஒம்பது படி, பதினோரு படி, ஏழு படி அந்த மாதிரி கொலு வைப்பாங்கங்க. அதோட வைக்கிற முறை எப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல் படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரறிவு உயிர் பொருட்களை உணர்த்தும் புல், செடி, கொடி போன்ற தாவர பொம்மைகள் தாங்க இருக்கணும். இரண்டாவது படியில் இரண்டறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகள் இருக்கணுங்க. மூணாவது படியில் மூன்றறிவு உயிர்களை விளக்கும் கரையான், எறும்பு போன்ற பொம்மைகள் இடம்பெறும். நான்காவது படியில் நான்கறிவு கொண்ட உயிர்களை விளக்கும் நண்டு, வண்டு அந்த மாதிரி பொம்மைகளெல்லாம் வச்சுருப்பாங்க. அஞ்சாவது படியில் ஐந்தறிவு கொண்ட நான்கு கால் விலங்குகள், பறவைகள், பொம்மைகள் வச்சுருப்பாங்க. ஆறாவது படியில் ஆறறிவு படைத்த உயர்ந்த மனிதர்கள், அதாவது உயர்ந்த மனிதர்கள் அப்புறம் பொம்மைகளை இடம்பெற்றிருக்கும், அந்த படியில் வைக்கணும். ஏழாவது படி இது வந்து மனிதனுக்கு மேற்பட்ட மகரிஷிகளின் பொம்மைகளை வச்சுருப்பாங்க. எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள் இடம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நவகிரக அதிபதிகள், பஞ்சபூத தெய்வங்கள், அஷ்டதிக்பாலகர்கள் வைக்கலாம். ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் எனும் மும்மூர்த்திகள் அவர் தம் தேவியர்களான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோரோட இருக்கணும். ஆதி பராசக்தி நடுநாயகமாக இருக்கணும். இப்படி தான் கொலு பொம்மை கொலு படியில் பொம்மைகளை அடுக்கி வைக்கிற ஒரு முறை தாங்க இது. இப்போ இந்த நவராத்திரி நாட்களில் மேலும் என்னென்னலாம் செய்யலான்னு பார்க்கலாம். நம்மோட இல்லத்தையும் நம்மோட வீட்டையும் பூஜை அறையும் நம்ம சுற்றியுள்ள பகுதியையும் சுத்தமாக வச்சுக்கொள்ள இந்த ஒரு ஒம்பது நாட்களை ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு உணவாகவோ ஆடையாவோ பொருட்களாகவோ தானம் செய்யலாம். தானம் செய்யறதுக்கு எந்த நேரம் வேணால் செய்யலாம், எப்போதுமே செய்யலாம். அப்படின்னா கூட இந்த ஒம்பது நாட்களில் செய்யறது நேரடியாக கடவுளான காளி துர்கைக்கு செய்யறதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. நம் வீட்டில் செய்வதற்கு உண்டான விசேஷ காரியங்களை இந்த நாட்களில் செய்யலாங்க. அதாவது திருமணத்துக்கு நாள் குறிப்பது, குழந்தைக்கு பெயர் சூட்டுவது, புதுமண புகு புகுவது போவது, சொத்து வாங்குறது, புதில் புதிய தொழில் தொடங்குவது அப்படின்ற மங்களகரமான செயலை இந்த நாட்களில் நம்ம தொடங்கலாங்க. எப்போவுமே உணவு வந்து உணவு விண்ணா உண்ணாமல் தெய்வ சிந்தனையோடு இருக்க நம்ம பழகிக்கணுங்க. உடலை சுத்தப்படுத்தி எப்போவுமே புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த விரதம் நமக்கு கண்டிப்பாக உதவுங்க. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பெண் தெய்வத்தை நினச்சி அலங்காரம் செய்ய வர்றதால அவர்களோட மனம் குளிர்ந்து நம்ம வேண்டுவதை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வீட்டில் இருக்க குட்டி பெண் பிள்ளைகளுக்கு அந்தந்த நிறங்களை ட்ரெஸ்ஸை போட்டு அம்மனாக காளியாக அமர வச்சு வணங்குறது கூடுதல் கொண்டாட்டையும் கொண்டாட்டத்தை தருங்க. இந்த மாதிரி நவராத்திரியை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. நவராத்திரின்றது ஒரு சிறப்பான ஒரு பண்டிகைங்க. ஓகேங்க, இந்த நலமுடன் நம்ம வாழறதுக்கு இந்த நவராத்திரியை நம்ம முறையாக விரதம் இருந்து இந்த ஒம்பது நாட்களும் விரதம் இருந்து நவராத்திரி பூஜையை நம்ம சரிவர செஞ்சு நம்ம அம்பாலோட அனுகிரகத்தை பெறலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.